காலத்தால் அழியாத கதைகள் பல உண்டு, வரலாறும் உண்டு. அவை நம் இதயங்களில் ஊடுருவி நம் ஆன்மாவின் ஆழத்தில் நிலைத்து நிற்கும். சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு குருஷேத்திர மைதானத்தில் ஒரு வீரன் துணிந்து நின்றான். மெல்லிய புன்னகை முகத்தில் தெரிய கண்களில் உறுதியோடு காளி கோவிலை நோக்கி நடந்தான். அவன் சாதாரண மனிதன் அல்ல, தியாகத்தின் வடிவம். தன் கழுத்தை வெட்டி தன்னையே பலி கொடுக்க துணிந்த ஒரு மகாவீரன். மகாபாரத போரின் முடிவே இவனுடைய தலையே தீர்மானித்தது என்று இன்று எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த மகாபாரத வீரனுக்கும் கூவாகம் என்ற தமிழ் கிராமத்தில் ஆயிரக்கணக்கான திருநங்கைகள் கண்ணீரோடு நிற்பதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. இந்த பூமியில் எதிர்கொள்ளும் துயரங்களுக்கு, துக்கத்திற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. அதுபோலதான் அரவானுடைய கதையும் ஒரு அர்த்தமுள்ள ஒரு கதை. கூத்தாண்டவர் திருவிழா என்பது தமிழகத்தில் நடைபெறும் ஒரு முக்கியமான மற்றும் வரலாறு சிறப்புமிக்க ஒரு திருவிழா. இந்த விழா குறிப்பாக திருநங்கைகளுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகிறது. மகாபாரதத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம்தான் அரவான். இந்த மகா காவியத்தில் அரவான் ஒரு சிறு கதாபாத்திரம். மகாபாரதத்தில் ஆதி பருவம் என்ற அந்த முதல் பருவத்தில் அரவானுடைய பெற்றோர்களுடைய சந்திப்பு குறிப்பிடப்படுகிறது. இந்த அரவான் இறந்து போனாலும் குருஷேத்திர போரை முழுமையாக பார்த்தவன் இவன் ஒருவனே என்பதுதான் இந்த புராணத்தில் சொல்லப்படுகின்ற இவனுக்கு இருக்கின்ற ஒரு சிறப்பான ஒரு நிலை. இந்த அரவான் அர்ஜுனனுக்கு பிறந்தவன். ஆனால் அவனுடைய மனைவி திரௌபதி வழியாக அல்ல, வேறொரு பெண்ணின் வழியாக பிறந்தவன். தட்சகனுடைய வாழ்விடமாக இருந்த ஒரு காண்டவ வனத்தை கிருஷ்ணருடைய உதவியோடு அர்ஜுனன் எரித்தான். மேலும் அவனுடைய குலத்தையும் அவன் விரட்டி அடித்தான். பிறகு அந்த இடத்தில் இந்திரபிரஸ்தம் என்கின்ற ஒரு நகரை உருவாக்கினான். அதனால் அந்த இடத்தில் இருந்த அந்த தக்ஷன் அர்ஜுனனை பழிவாங்க எண்ணினான். அதற்காக ஆயிரம் பசுக்களை அஸ்வமேதம் யாகம் செய்ய இந்திரபிரஸ்தையில் வரவழைக்கப்பட்ட சமயத்தில் சகுனியும் துரியோதனும் தக்ஷனை அழைத்து அங்கு இருக்கின்ற பசுக்களை கவர்ந்து வருமாறு உத்தரவிட்டான். இதனால் பாண்டவர்களை பழிவாங்க முடியும் என்று அவர்கள் நினைத்தார்கள். அவனும் அவ்வாறே செய்தான். ஆகவே அந்த பசுக்களை காப்பாற்ற அர்ஜுனன் தனது காண்டிபத்தை எடுக்க வேண்டும் என்று எண்ணி தர்மனும் திரௌபதியும் ஒன்றாக இருக்கும் அறைக்குள் நுழைந்து விட்டான். பாண்டவர்கள் ஐந்து பேருக்கு திரௌபதி ஒரே மனைவி. அவர்களுக்குள் ஒரு விதிமுறை இருக்கிறது. திரௌபதியோடு பாண்டவர் ஒருவர் இருக்கும் பொழுது வேறொருவர் அந்த அறைக்குள் நுழையக்கூடாது. ஆனால் காண்டிபத்தை எடுப்பதற்காக அந்த அறைக்குள் அர்ஜுனன் நுழைந்ததால் அவன் விதிமுறையை மீறிவிட்டான். அதனால் அவனுக்கு ஒரு வருட காலம் வனவாசம் செல்ல வேண்டிய கட்டாயம் இருந்தது. அப்படியாக அர்ஜுனன் அந்த ஒரு வருடம் வடகிழக்கு இந்தியாவில் நாகவம்ச இளவரசியான உலிப்பியை சந்தித்து காதல் கொள்கிறான். இவர்களுக்கு மகனாக பிறந்தவன் தான் அரவான்.